வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ஓ.பன்னீர்செல்வம் ஆறு முறை போன் செய்தும் nainarnagendran எடுக்கலை, Ops தரப்பு பரபரப்பு. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. பிரதமர் நரேந்திர மோடி தமிழக முன்னாள் முதல்வர் ஓ.பன்னீர்செல்வம் சந்திக்க அனுமதி கோரிய விவகாரத்தில் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனிடம் உண்மையை மறைக்கிற மறைக்கிறார் என ஓ.பன்னீர்செல்வம் தரப்பு விமர்சித்துள்ளது. மேலும் பிரதமரை சந்திக்க அனுமதி கடிதம் கொடுத்துவிட்டு நயினாருக்கு ஆறு முறை போன் Ops போன் செய்து அவர் போனை எடுக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இது குறித்து புதிய தலைமுறைக்கு Ops ஆதரவாளர் சுப்ரம் சுப்புரத்தினம் என்பவர் கூறியிருப்பது, பிரதமர் Ops சந்திக்க அனுமதி கோரிய விவகாரத்தில் தமிழக பாஜக தலைவர் nainarnagendran உண்மையை மறைக்கிறார். பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்க ஏற்பாடு செய்யுங்கள் என நயினார் நாகேந்திரனிடம் சொல்லிவிட்டுத்தான் Ops கடிதம் எழு கொடுத்திருந்தார். அப்படி இருக்கையில் போது தனக்கு தெரியாது, தெரிந்திருந்தால் பிரதமரை சந்திக்க ஏற்பாடு செய்திருப்பேன் என நயினார் எப்படி சொல்கிறார்? Ops கொடுத்த கடிதம் எப்படி ஊடகங்களுக்கு சென்றது? பிரதமரை சந்திக்க அனுமதி கிடைக்கவில்லை என்றதும் Ops நயினார் நாகேந்திரனுக்கு ஆறு முறை தொலைபேசியில் அழைத்தார். அந்த ஆறு முறையும் அவர் ஒரு முறை கூட போனை எடு எடுத்து பேசவில்லை. காலை இரண்டு முறை, மதியம் இரண்டு முறை, இரவு இரண்டு முறை என மூன்று வேளையும் போன் செய்து nainarnagendran Ops போனை எடுக்கவில்லை. இறுதியாக Ops தனது போனிலிருந்து வாட்ஸ்அப்பில் நயினார் நாகேந்திரனுக்கு மெசேஜ் அனுப்பியிருந்தார். அதில், பிரதமர் மோடியை நான் பார்க்க வேண்டும், அதற்கு அனுமதி வாங்கி கொடுங்கள், இது தொடர்பாக உங்களுக்கு போன் செய்த போது நீங்கள் எடுக்கவில்லை, இது அதனால் மெசேஜ் அனுப்பியிருக்கிறேன் என்ன என குறிப்பிட்டிருந்தார். அப்படி இருக்கையில் எப்படிதான் பிரதமர் சந்திக்க ஏற்பாடு செய்து செய்கிறோம் என nainarnagendran தெரிவிக்கிறார் என தெரியவில்லை. அதாவது உண்மையை மறைக்கிறார். இவ்வாறு சுப்புரத்தினம் தெரிவித்தார். கடந்த சில இருபத்தி கடந்த ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி தமிழ்நாட்டின் கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடைபெற்ற மன்னர் ராஜேந்திர சோழனின் பிறந்தநாள் விழாவில் பங்கேற்றார். அப்பொழுது அவரை சந்திக்க தமிழக முன்னாள் முதல்வர் ஓ.பன்னீர்செல்வம் அனுமதி கேட்டு கடிதம் கொடுத்திருந்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும் அனுமதி கிடைத்த நிலையில் ஓ.பன்னீர்செல்வ ஓபிஎஸ்க்கு அனுமதி கிடைக்காததால் அவர் தரப்பு கடும் அதிருப்தியில் இருக்கிறது. இதனையடுத்து என்டிஏ கூட்டணியில் இருந்து வெளியேறுவதாக Ops தரப்பு நேற்று அறிவித்தது. மேலும் Ops விரைவில் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செல்ல இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் கூட்டணி குறித்து தற்பொழுது வரை எந்த முடிவும் எடுக்கவில்லை என்றும் Ops தரப்பு தெரிவித்திருந்தது. Ops சாமா சமாதானம் செய்யும் நோக்கில் பாஜக ஈடுபட்டு வருவதாக சொல்லப்பட்டது. இந்த நிலையில் மதுரையில் nainarnagendran செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் கூறுகையில், பாஜகவுக்கு எதிராக அறிக்கை வெளியிட்டிருப்பதற்கு முன்பாக ஓபிஎஸ் உடன் தொலைபேசியில் பேசினேன். அப்படி பேசிய போதில் அவர் பாஜக கூட்டணியில் இருந்து விலக முடிவெடுத்துள்ளார். அவருக்கு சொந்த பிரச்னையா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என தெரியவில்லை. அவரது முடிவு குறித்து கருத்து சொல்ல முடியாது. முதல்வர் ஸ்டாலினை ஓபிஎஸ் சந்தித்ததற்கு தொகுதி பிரச்னையாக இருக்கலாம் அல்ல சொந்த பிரச்னையாக கூட இருக்கலாம். ஓபிஎஸ் கேட்டுக் கொண்டால் பிரதமர் மோடி வரும் இருபத்தி ஆறாம் தேதி பார்ப்பதற்கு ஏற்பாடு செய்கிறேன் என nainarnagendran தெரிவித்தார். இந்த கருத்துக்குத்தான் ஓபிஎஸ் தரப்பு கொந்தளித்துள்ளது. இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்கள் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.